பூச்சியாக குறைக்கும். கொசுவா வருதே அம்மா. நாக்கை கடிச்சிட்டியா? நாக்கை கடிச்சிட்டியா? கொசு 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 கடிக்குது. கொசு கடிக்குது, கொசு கடிக்குது. மூடியாச்சு. இப்படி ஒரு மூக்கை குத்தி வச்சிருவாங்க. ஒரு 8:15 வரை இருக்கணும். அப்புறம் நைட் வந்து என்னாச்சு? ரெண்டு பேரும் வர்றீங்க, பார்க்கீங்க, போகிறீங்க. மெசேஜ் காணும், லேட்டாக தான் வரும் மெசேஜ். நாலு பேர் ஏதாச்சும் மெசேஜ் பண்ணுறீங்களா? பண்ணலையா?
அசிங்கமாக இருக்கு. மூடிட்டு கொசு அப்படி கடிக்குது. என்ன கொசு கடிக்குது, என்ன கொசு? சொல்லுங்க, ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாங்க, 10 பேர் இருக்கீங்க, ஏன் மெசேஜ் வரலையோ? மெசேஜ் பண்ணுங்க. Sarasam Official channel, my channel Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. மெசேஜையும் காணல, லைக்கையும் காணல. லேட்டாக வரும்போது என்னமோ கொஞ்ச நாள் ஆச்சு. இந்நேரத்துக்கு லைவ் போட்டு இன்னைக்கு போட்டிருக்கேன். அப்புறம் நைட்டு 10 மணிக்கு போடுவேன் லைவு. 13 பேர் இருக்கீங்க. ஏங்க ஒரு லைக்கு மெசேஜ் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கீங்களா? சரி. என்னாச்சு, மெசேஜே காணோம். அவங்க போடுவாங்களா எனக்கு தெரியலையா, பார்த்துருவோம். இதை அழுத்தி பார்ப்போம். வேறு என்னத்தையும் அழுத்தி வச்சுக்கக்கூடாது. இவ்வளோ மெசேஜ் வந்துருக்கு பாருங்க. ஹாய், வணக்கம். பாப்பா தி வணக்கம். வாங்க நண்பர்களே, என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. மெசேஜே காமிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே. அடுத்தால பார்க்க முடியாது, மெசேஜ் காணிக்காது. என்ன இல்லையே. லைவ்ல ஏதாவது மிஸ்டேக் ஆகிட்டா? ஹரிஹரன், சரஸ்வதி இன்றைக்கு நல்ல அழகா இருக்கீங்க. அப்படியா ஹரிஹரன், ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. வெளியில் உட்காந்துருக்கேன், கொஞ்ச நேரம் வெளியில் இருக்கணும். ஆமாம், ஒருத்தர் லைக் போடல.
என்னாச்சு? அதான் வந்து நைட் நேரத்தில் தான் போடணும். என்ன ஆச்சுது? நாலு பேர் இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. First like, okay, bye. Thank you, thank you. Hi அக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன பேர்? கொம்பையா? கொம்பேனியா? என்ன பேர் தெரியலையே. பாட்டு சவுண்டு கேட்குது. உங்கள் நேம் அது என்ன பேர் தெரிய மாட்டேங்குது. பாய் அக்காவா? வந்ததும் பாய் அக்காவா? ஏன்னு கேளு, எதுக்கு திறந்தாரு? கம்பெனியா? சூப்பர். அதான் கம்பெனி பேர் கம்பெனியான்னு நினச்சேன். கதவை சாத்தி விடுங்க, இந்த டிவி சவுண்டு.
ஆஃப் பண்ணி தான் போட்டிருக்கு.
அப்படியாச்சா?
சவுண்டு குறைஞ்சிருக்கு.
ஹாய் ரதி. அப்படியா? ரதியா? சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. ஓகே, என்ன ராமன் வேணும் வருவார், லைக் போடுவார். ஓகே பாய். உமா, என்ன கொசு அடிக்குதே. ஹலோ லாயம் விளக்கு, வாங்க. லாய விளக்கு செண்பகராமன் புதூர், எப்படி இருக்கீங்க? தினேஷ் நல்லா இருக்கீங்களா? நான் லாய விளக்கு, நீங்கள் செம்பராம்புதூர். எனக்கு லாய விளக்கு, உங்களுக்கு செம்பராம்புதூர். சரியா?
தினேஷ், லைக் போடு, லைக் போடு. ஹாய் ரதி. டிராவல் ஸ்டாண்டஸா? டிராவல், உங்க பேரையாவது போடுங்களேன். டிராவல் அது இதுன்னு வச்சுருக்கீங்க. ஆறு பேர் இருக்கீங்க. ஆறு பேரும் ஒவ்வொரு லைக் போட்டால் ஆறு லைக் ஆகும்ல. லைக் போடக்கூடாதுன்னு இருக்கீங்க, அப்படிதானே? ஹலோ, லாயம் விளக்கு. வீட்டுக்குள்ளே இருந்து வெசருக்கு வெளியில இருந்து கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் வந்தா கொசுக்கடி தாங்க முடியல. டிராவல் சந்துவா? டிராவல் சந்து. பரவாயில்லையே, நல்லா படிச்சிருக்கீங்க போல. ராமன் வேணும், ஒரே கொசுக்கடிக்கு ராமன் வேணும். கொசு பத்தி வாங்கி அனுப்பி விடுங்க. ஏழு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஏழு பேரும் ஒவ்வொரு லைக் போடுங்க. I am Abhi. Hello, வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா? அபி பார்லர், பியூட்டி பார்லர் அபியா? இல்லை இல்லை, அவங்க வேற. ஓ, இது நீங்கள் வந்து முன்னாடி வருவீங்க லைவுக்கு, இப்போ தான் வந்திருக்கீங்க. நான் வந்து இந்த 7 மணி லைவை போடாமல் பகலில் 11 மணிக்கு போட்டேன். இன்னைக்கு 11 மணிக்கு போடலை, அதனால் இப்போ போட்டிருக்கேன். நைட்டு 10 மணிலேருந்து 12 மணி வரை லைவில் தான் இருப்பேன். வாங்க. ஒரு கொசு பத்தி தானே தாங்களா? இல்லை, இப்போ இல்லை, என்ன எப்பவும் கொசு கடிக்கும், என் ரத்தம் அதுக்கு நல்லா குடிக்குங்க. இதில் வச்சோம், ஒன்று எடுத்துட்டேன். இல்லை இல்லை, என்ன இங்கே தான் கடிச்சு கடிச்சிட்டு போயிடும். ஹலோ, உன்னோட ரீல், என்னோட ரியல் நேமா? என்னோட நேம் வந்து என்னோட சேனல்ல இருக்கே, Sarasam Official பாரு. பேரு சொல்லணும் என்ன எப்படின்னா பேரு சொல்லணும் இல்லை என்ன? எங்கெல்லாமோ வந்து கடிக்கி. யாரு? என் பேரு சரஸ்வதிங்க. போதுமா?
பேரு சொல்லணும் என்ன? அப்புறம் 3 பேர் இருக்கீங்களா? சரி சரி, 3. ஹலோ சரசம். ஆமாம், சரசம் சரஸ்வதி எல்லாம் தான். வாங்க ஞான சக்தி பீடம். 4வது லைக்கு போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களின் ஆசீர்வாதம் என்றென்றும் எனக்கு வேண்டும். லைவுக்கு வந்ததற்கு நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? அன்னதானம் போட்டீங்களா? ஓகேவா? ஓகே. என் அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி நெஞ்சார்ந்த இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வா தங்க மகனே. மைண்ட் அப்படியே இருந்துச்சு. என்ன பண்ண, வீடியோ போட்டுட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி ஒரு லைவ் அன்னைக்கு போடுவோம், நேரமேனு கொஞ்சம் நேரம் போடுவோம்னு போட்டுட்டேன் மக்களே. அம்மா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை மக்களே, லைவ் முடிச்சிட்டு உங்ககிட்ட பேசிட்டு தான் சாப்பிடுவேன். வணங்குகிறேன் குருஜி. என்னோட பேர் Abhi from Kerala. Okay okay. Raman Venu அவர்களுக்கு வாழ்த்துக்கள். குருஜி ஐயா, என்னுடைய மகன் குப்பன் ஏழுமலை, அது என்னோட பையன், அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிருங்க. மார்ச் 30 வாரங்கள் ஞானசக்தி பீடம் மதுராந்தகம் மகாயகம் ராமன் வேணு அவர்களே. பாடலுடன் சேர்ந்து சேலையும் மிகவும் அழகு. அப்படியே மக்களே நல்லா இருந்துச்சா? இதுலேயும் வீடியோ போட்டுட்டு அதில் ஒரு வீடியோ போட்டுட்டு என் மகனுக்கு அனுப்பி விட்டுட்டேன். நீ சாப்பிட்டே தங்கம்? என்ன பண்ணுற? அம்மா வெளியே இருந்து லைவ் போட்டிருக்கேன்னா கொசு கடிக்குது. குப்பன் ஏழுமலை அவர்களுக்கு வாழ்த்துகள். நன்றிங்க. என்னுடைய பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகே குருஜி ஐயா. ஓம் நம சிவாய. பாவம் இந்த ராமன் வேணு பாவம் தனியாக கஷ்டப்பட்டுருக்காரு. அவருக்கும் உங்களுடைய ஆசீர்வாதத்தை தினமும் கொடுத்துருங்க பாவம். ஹரிஹரன், இன்றைக்கு இரவு உணவு என்ன சரஸ்வதி? இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு தாங்க. இரவு உணவு சாப்பாடு தான்.
விதமான மகாயாகம். உங்கள் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காணுங்கள். ஓகே. ஏழு வண்ணங்களையும் கொண்ட வானவில் கூட என் அம்மாவின் அழகை பார்த்து ஒரு கணம் பொறாமைப்பட்டு விடும். ஐயோ ஐயோ, என் தங்கம் தங்கம் கொசுலா கடிக்குது தங்கப்பிள்ள அம்மைய. அப்பா முதுகுல வந்து கடிக்குது. வீட்டுக்குள்ளேயே இருந்து லைவ் போடுமே, வெளியில இருப்போமேனு இருந்தேன். இந்த குழுவில் இணைய போகும் இணைந்திருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள் கூறி விடை பெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you Guruji ஐயா. வணக்கம். வாழ்த்துக்கள் குப்பன் அருமை. ஞான சக்தி பீடம் ஐயா அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கடி கடிக்குது. இன்று இரவு உணவு, இன்று இரவு உணவு சாப்பாடு தான் உணவு. மகனே ஏழுமலை சாப்பிட்டியா? ராமன் வேணு சாப்பிட்டீங்களா? ஹரிஹரன் சாப்பிட்டீங்களா? குருஜி ஐயா சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். நைட்டு மதியம் ஒரு நேரம் தான் சாப்பிடுவீங்க. ராமன் ஐயா என் இதயம் கனிந்த வணக்கம் மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமன் அவர் பாவம்தான். நான் என்ன திட்டு திட்டிட்டேன் அன்னைக்கு. ஆனாலும் பாவம் போல வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காரு, கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. சாரி ராமன் வேணு. மதியம் சாப்பிடவில்லை அம்மா, இப்போது தான் சாப்பிட்டேன். ஏன் தங்கம் மதியம் சாப்பிடாம இருக்க, என்னாச்சு? அம்மா தான் பைத்தியம் பிடிச்சி சாப்பிடாம இருக்கேன். உனக்கு என்ன? நீ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். மதியம்லாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது. உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோ. ஏற்கனவே ஒல்லியாக இருக்க, நல்லா அம்மா மாதிரி பொசு பொசுன்னு வரணும். உள்ளே போக வேண்டியதான். ஆமாம், போவாக அவங்க. என்ன சாப்பிட்டப்பா? அல்ல, வீடியோ போட்டுட்டு அப்படியே உட்காந்தே இருந்தேன். சரி, வெளியே காற்று நல்லா அடிக்குது. 8, 8:15 வரைக்கும் வெளியில் இருந்து லைவ் போடலான்னு இருந்தேன். ஆனால் கொசு உயிரை வாங்கலாம் செய்யுது. விரட்டி விரட்டி கடிக்குது அம்மாவை. இந்த கொசு பிடிச்சி ஒரு பாக்ஸ் கிடச்சி அங்கே போடுறோம். இங்க பாரு, இங்கே தான் அதிகமாக வந்து கடிக்குது. கடிக்குது அம்மா. என்னை சுற்றி விதவிதமான உணவுகள் இருந்தாலும் என் அம்மா ஊட்டிய ஒரு பிடி சோற்றுக்கு ஈடாகாது. வா மக்களே, அம்மா உனக்கு சாப்பாடு அள்ளி நான் தான் ஊட்டி விடுவேன். சரியா? நீ அம்மா பார்க்க வா வா. எனக்கு என் பிள்ளைய பார்க்கணுன்னு ஞாபகம் வந்துச்சு. நேற்று இருந்து உன் ஞாபகம் அதிகமாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் உன் நினப்பாகவே இருக்கேன் அம்மா. அதனால வா, அம்மாவை பார்க்கறதுக்கு சீக்கிரம். சரியா? ஏழுமலை. ரோட்டில் ஆம்புலன்ஸ் போச்சு, சவுண்டாக கேட்டுச்சா, அதனால கொஞ்சம் மியூட்டில் வச்சுட்டு. ரெண்டு பேர் ராமன் வேணும் என் பையனும் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த டைமில் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதனால வியூவர்ஸ் வராது. ஒரு இடையில விட்டுட்டோம்ல, நம்ம நைட்டு போட்டால் தான் வியூவர்ஸ் வரும். அதனால சரி அப்படி இருந்து கொஞ்சம் போடுவோமேன்னு போட்டேன். நைட்டு லைவுக்கு நெட்டும் காலியாயிரும், போட்டு விட்ரு. நிறைய போட வேண்டாம், 2 ஜிபி மட்டும் போட்டால் போதும். 2 வேண்டாம், 1.5 போட்டால் போதும், 1.5 ஜிபி. அஞ்சு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. இது வேற உயிரை வாங்கிட்டு. மெசேஜ் வருதா? எனக்கு தான் காமிக்கலையா? ஒன்றும் தெரியலையே. அப்பப்போ திடீர் திடீர்னு மெசேஜ் காணிக்காமல் போயிடும். அழுத்தி பார்க்கவும் முடியாது. இப்போ தான் பார்த்தேன். ஓஹோ, பார்க்க முடியாது. எழுமலை லைவ்ல இருக்கியா தங்கப்பிள்ள? மெசேஜ் வரலையோ? வருதா வரலையான்னு வாட்ஸ்அப்பில் சொல்லு பார்ப்போம். மெசேஜ் வர காமிக்க மாட்டேங்குது. அச்சோ இந்த மெசேஜ் ஒழுங்காகவே வரவும் மாட்டேங்குது. சரி, கட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் லைவ் போடணும். அவ்வளோதான், வராதே.